தங்கத்தினுடைய விலை நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கு, புதிய புதிய உச்சங்களை தொட்டுக்கிட்டே இருக்கு. ஆனாலும் நம்ம மக்களுக்கு மத்தியில தங்கம் வாங்கணும், தங்க நகைகள் வாங்கணும் அப்படிங்கிற ஆவல் கொஞ்சம் கூட குறையல. அப்படி இருக்கும்போது உயர்ந்துகிட்டே இருக்கிற தங்கத்தினுடைய விலைக்கும் மக்களோட தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கும் மீட் அவுட் பண்ற மாதிரி புதிய புதிய நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுத்துட்டு வராங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 9 கேரட் மதிப்புள்ள நகைகள் இனிமேல் அதிகமா சந்தைப்படுத்தப்படும் அப்படின்னும் அதுக்கு BIS hallmark முத்திரை இருக்கும் அப்படிங்கிறதையும் மத்திய அரசாங்கம் வலியுறுத்தியிருக்காங்க. அது என்ன BIS standards, hallmark முத்திரை 9 கேரட் நகைகளுக்கு ஏன் கட்டாயமாக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தங்கத்தினுடைய விலை நாளுக்கு நாள் உயர்ந்து ஒரு கிராம் 10,000 கூடிய சீக்கிரம் தொற்றும் அப்படின்னு எல்லா கோல்டு எக்ஸ்பர்ட்ஸும் சொல்றாங்க. அப்படி இருந்தும் கூட மக்கள் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விடவே இல்லை. என்னதான் பிக்சட் டெபாசிட், பங்கு சந்தை மாதிரியான நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் இருந்தாலும் கூட நாங்க கோல்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம், இல்ல எங்களோட வருமானத்துல குறிப்பிட்ட அளவு தங்கத்துக்கு தான் எடுத்து வைப்போம் அப்படின்னு தான் இன்னுமே இந்தியால இருக்கிற நிறைய குடும்பங்கள் நினைக்கிறாங்க. சரி, தங்கத்துல தான் இன்வெஸ்ட் பண்றீங்க, அதை டிஜிட்டல் கோல்டாவோ கோல்டு ETFஆவோ கோல்டு பீஸாவோ இன்வெஸ்ட் பண்ணுங்களேன் அப்படிங்கிற பிரச்சாரமும் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் மக்களுக்கு இந்த தங்க நகை மேல இருக்கிற கிரேஸ் அப்படிங்கிறது குறையவே இல்லை. தங்க நகை எவ்வளவு உயர்ந்தாலும் தங்கத்துல தான் நாங்க இன்வெஸ்ட் பண்ணுவோம், தங்க நகை தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்ற பெருவாரியான மக்களுக்கு தான் இந்த ஒரு அறிவிப்பை மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, பொதுவா நீங்க ஒரு தங்க நகை கடையில போய் வாங்குறீங்க அப்படின்னா அது பெரும்பாலும் 22 கேரட் மதிப்புள்ள தங்கமா தான் இருந்துட்டு இருக்கும். ஆனா இந்த விலை உயர்றதுனால மக்களுக்கும் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால நிறைய பேர் அதோட கொஞ்சம் விலை குறைவான 18 கேரட் 14 கேரட் தங்க நகைகளை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, தங்கத்தினுடைய அளவும் அதுல இருக்கிற மற்ற கலப்படங்களுடைய அளவும் அந்த ரேஷியோ வச்சுதான் அது எவ்வளவு கேரட் அப்படிங்கிறத டிசைட் பண்றோம். நீங்க 22 கேரட்ல தங்கம் வாங்கும்போது அதுல 91.6% வரைக்கும் உங்களுக்கு தங்கம் இருக்கும். மீதம் இருக்கிற அந்த 9% அப்படிங்கிறது உங்களுக்கு காப்பர் உள்ளிட்ட மற்ற விஷயங்களை கலந்துருப்பாங்க. ஸோ இப்படிதான் தங்க நகைகள் உருவாகும். ஆனா 18 கேரட் 14 கேரட் அப்படின்னு நீங்க போகும்போது தங்கத்தினுடைய அளவு கம்மியாகும், அதுல சேர்க்கக்கூடிய மற்ற கலப்படங்களினுடைய அளவு அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ இப்படி இருக்கிறதுனால மக்கள் தங்கத்தினுடைய அளவு கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, நான் தங்கம் வாங்குறேன் அப்படிங்கிறதுக்காக தான் 18 கேரட் 14 கேரட் மாதிரியான விஷயங்களை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை இன்னும் எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 9 கேரட் நகைகளை மார்க்கெட்ல இன்னும் அதிகமா சந்தைப்படுத்தணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் முடிவு செஞ்சிருக்காங்க. 9 கேரட் அப்படிங்கும் பட்சத்துல அதுல கோல்டோட மிக்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும்னா, நீங்க 1000 கிராம் வாங்குறீங்கன்னா அதுல 375 மட்டும் தான் உங்களுக்கு தங்கமா இருக்கும், மீதி இருக்கிறது எல்லாமே கலப்படமா இருக்கும். ஸோ இந்த 9 கேரட் தங்கத்தை மக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா தாராளமா வாங்கிக்கலாம். ஆனா இதுக்கு புதிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, ஒரு தங்க வியாபாரி இந்த 9 கேரட் நகைகளை விற்கணும் அப்படின்னா கண்டிப்பா அதுல hallmark முத்திரை இருக்கணும். பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற BIS கொடுக்குற முத்திரை இருக்கிறது மட்டும்தான் ஒரு வேலிடான 9 கேரட் கோல்டா இருக்க முடியும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பின் மூலமா ஏற்கனவே hallmark முத்திரை கட்டாயம் செய்யப்பட்ட 23 carat, 22 carat, 18 carat, 14 carat இந்த வரிசையில 9 கேரட்டும் hallmark முத்திரை பொடிக்கப்பட்ட அங்கீகாரம் பெற்ற தங்கமா மாறுது அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ மக்கள் இனிமேல் குறைந்த அளவுல தங்கம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு தங்க முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா 9 கேரட் நகைகள் அவங்க வாங்கிக்க முடியும். ஆனா அப்படி வாங்கும்போது கண்டிப்பா அதுல hallmark முத்திரை இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குறதுனால அவங்களும் என்ஷூர் பண்ணிக்க முடியும், நான் வாங்குறது சுத்தமான தங்கம் தான். ஏன்னா 9 கேரட் அப்படிங்கும் பட்சத்துல ஈஸியா அவங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது hallmark கட்டாயமாக்கப்பட்டதுனால மக்கள் எந்த வகையிலும் ஏமாறாம அவங்க கொடுக்குற பணத்துக்கு ஏற்ற தங்கம் அவங்களுக்கு வருதா அப்படிங்கறத அவங்க என்ஷூர் பண்ணிக்க முடியும். இப்படி 9 கேரட் நகைகளை நடைமுறைக்கு கொண்டு வந்து அதுக்கு hallmark முத்திரை கட்டாயமாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க என்ன மாதிரியான பியூரிட்டியில தங்கம் வாங்குறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.